ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நொச்சி இலை, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றது தான். ஜென்ரலாக எல்லாருமே நொச்சி இலை பார்த்துருப்பீங்க. ஆனால் அதனுடைய யூசஸை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் இவ்வளோ விஷயம் இந்த நொச்சி இலையில் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. எனக்கு கூட ஆரம்பத்தில் நொச்சி இலை அப்படின்னா கொசுக்கு புகை போடுவாங்க, அவ்வளோதான் தெரியும். பிறகு அதை பற்றி நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நொச்சி இலையில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நானும் பயன்படுத்தி பார்த்தேன். வாங்க இன்றைக்கு பதிவில் நொச்சி இலையுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஜென்ரலாக இந்த நொச்சி இலை அப்படின்றது ஒரு மூலிகை செடி. சித்த வைத்தியத்தில் பெரும்பாலும் இந்த இலையை பயன்படுத்துவாங்க. மலைப்பகுதியில் செடியாகவும் அதே மாதிரி மரமாகவும் அடர்ந்த காடாகவும் வளரக்கூடியது. இது வந்து கலைநய செடின்னு கூட சொல்லுவாங்க. இதில் பூ, வேர் எல்லாமே வந்து மருத்துவ குணம் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே வந்து வெரைட்டிஸ் இருக்குது. வெண்ணொச்சி அப்படின்னு சொல்கிறாங்க, கருநொச்சி, நீர் நொச்சி அப்படின்னு நிறைய விதங்கள் இருக்குது. ஆனால் நம்ம ஜென்ரலாக மருத்துவத்தில் யூஸ் பண்ணுறது கருநொச்சி அப்படின்றத அதை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நொச்சி இலையுடைய வேர் பகுதியை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாம்பு விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரலாக இப்போ நிறைய பேர் வந்து நம்ம ஒரு ஃபீவர் வந்தால் கூட நம்ம பாடி பெயின் சொல்லி பல நாள் கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி பாடி பெயின் இருக்கும்போது இந்த நொச்சி இலையை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஆவி பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா குளிக்கும்போது நல்ல சுடு தண்ணியில் இந்த இலையை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்து நம்ம குளிச்சு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் வலி சரியாயிடும். அதே மாதிரி மூக்கடைப்பு, ஜலதோஷம், ஃபீவர் இருந்தால் கூட இந்த நொச்சி இலையை போட்டு ஆவி பிடிச்சா நல்லாவே தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் பயன்படுத்தி பார்த்தேன். கோல்டு ஃபீவர் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஜென்ரலாக மெடிசன் வச்சு நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கும் இந்த இலையை வச்சு பிடிக்கிறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. நம்மளுடைய மண்டையில் உடம்புல இருக்க கெட்ட நீர்கள் எல்லாமே சூப்பராகவே வெளியே வருது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரியும் இதனுடைய பயன் எப்படி இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி சைனஸால் ஏற்படுற தலைவலிக்கு கூட ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. நம்ம ஆவி பிடிக்கும்போது இந்த இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு தொடர்ந்து ஆவி பிடிச்சி வந்தோம் அப்படின்னா மண்டையில் நீர் கோத்திருந்தாலும் சைனஸால் ஏற்படுற தலைவலியும் உடனே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது சித்த மருத்துவத்தில். அது மட்டும் கிடையாது, இதை வந்து இன்னொரு வகையாகவும் பயன்படுத்துகிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இலையை நல்லா விளக்கெண்ணெய் போட்டு வதக்கிடுறாங்க. அதை எடுத்து ஒரு துணியில் கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம் தலைவலிக்கு. மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த இலையை வந்து அரைச்சி அந்த இடத்துல பத்தும் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் இல்லை, நொச்சி இலையில் நிறைய பயன்கள் இருக்குது. உடல் வலி, கோல்டு, ஃபீவர், அதே மாதிரி நீர்க்கோர்வை, சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ரொம்பவே தீர்வாக இருக்குது. அது இல்லாமல் கொசுவை விரட்டுறதுக்கும் இந்த புகையை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த புகை இந்த இலையை வச்சு நம்ம புகை போடும்போது கொசு வந்து வீட்டில் இருக்காது. அது கூட நம்ம வேப்பிலையும் சேர்த்து புகை போடலாம். அதே மாதிரி வேறு வகையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, எரிச்சிடுறாங்க. இந்த இலையை வந்து காய வச்சு எரிச்சிட்டு அந்த அந்த எரிச்சல்லேருந்து வர புகையை வந்து நம்ம இன்ஹேல் பண்ணும்போது நமக்கு லங்ஸில் இருக்க இன்ஃபெக்ஷன், மூக்கடைப்பு, கோல்டு, ஃபீவர் எது இருந்தாலுமே சரியாயிடுதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.